மனித உரிமை காப்பாளர் ஸ்டேன் சாமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வீர வணக்க உறுதியேற்பு பொது அரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மனித உரிமை தளத்தில் செயல்படக்கூடிய செயற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்காமல் அவரவரும் அவங்க அவங்களுடைய வேலைகளை பார்த்து சென்றிருக்கலாம். ஆனால் ஸ்டேன் சாமி அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு மனித உரிமை தளத்திலே இயங்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நினைவூட்ட வேண்டும், அவர்கள் இன்னும் வீரியமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக மனித உரிமை தளத்தில் செயல்படக்கூடியவர்கள் இந்த சங் பரிவார சக்திகளால் தொடர்ச்சியாக கொலை செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த மாதிரி நிகழ்வுகள் இந்தியா முழுமையும் நடக்கும்போது மனித உரிமை செயற்பாடுகளிலே ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு ஒரு உத்வேகமாக அமையும். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து என்னைக்கு ஊப்பா சட்டம் போட்டார்களோ அன்றிலிருந்து இன்று வரையிலும் அந்த சட்டத்தை எதிர்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த மனித உரிமை ஆர்வலர்களினுடைய பாதுகாப்புக்காக இந்த அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே இந்த மேடைகளில் அமரக்கூடிய நபர்கள் மட்டுமல்லாது இன்னும் ஏராளமான நபர்கள் மனித உரிமை தளத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மேடையிலே அமரக்கூடிய நபர்கள் தான் முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பயுமே முன்னிலையில் இருந்து களத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து பல்வேறு சமூகங்களாக பிரிந்திருந்தாலும் எங்கெல்லாம் மனித உரிமைகள் மீறப்படுகிறதோ அந்த இடத்திலெல்லாம் முன்னின்று செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். இந்த நிகழ்வை தலைமையேற்று மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சார்பிலே தலைமையேற்று நடத்துவதற்கு பெருமை கொள்கிறேன். வரக்கூடிய அனைத்து பேச்சாளர்களும் இந்த கருத்தரங்கத்திலே கலந்து கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள் என்ற அந்த அடிப்படையில் மீண்டும் ஒரு முறை இந்த அரங்கிற்கு தலைமை ஏற்பதற்கு பெருமை கொள்கிறேன் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.